அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி. இன்றைய தினம் தருமபுரி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்கோம். இது வந்து புத்தக திருவிழாவினுடைய என்ட்ரன்ஸில் இருக்கும். உள்ளே போய் பார்க்கலாம். நிறைய விஷயங்கள், நிறைய மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள், மாணவர்கள் வந்து இந்த திருவிழாவுக்கு வந்துட்டு இருக்காங்க. அத்தனை பேரும் சந்திக்கிறோம். எல்லா இடங்கள்லையும் சுற்றி காட்ட போகிறோம். வாங்க போகலாம். அரங்கினுடைய நுழைவாயில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் இருக்குது. இதில் மாணவர்கள், பெற்றோர்கள் எல்லாருமே போயிட்டுருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்துட்ருக்காங்க. வரிசையாக மாணவர்கள் போகக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்குறோம். ஏகப்பட்ட புத்தக ஸ்டால்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட பதிப்பகங்கள் இருக்குது. அந்த பதிப்பகங்களுடைய தன்மைகள் என்ன ஏது அப்படின்றத உள்ளே போயிட்டு ஒரு அலசி ஆராய்ச்சி பார்த்துடலாம் வாங்க. தருமபுரி புத்தக திருவிழாவினுடைய ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவருமான தமிழ்நாடு அறிவியல் இயக்க மாவட்ட செயலாளர் ஐயா துரைராஜ் அவர்களிடம் பேச உள்ளோம். ஐயா வணக்கம். இந்த நிகழ்ச்சி நீங்கள் எத்தனை வருஷமாக நடத்துறீங்க? புத்தக
ஒரு அஞ்சாவது வருஷம், ஐந்தாவது ஆண்டினுடைய திருவிழா, புத்தக திருவிழா தருமபுரியில் நடக்கக்கூடிய ஐந்தாவது ஆண்டு புத்தக திருவிழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
அடுத்து வந்து இல்லம் தேடி கல்வி, தமிழக அரசாங்கத்தினுடைய இல்லம் தேடி கல்வி மூலமாக நிறைய உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் வச்சிருக்காங்க. அதில் என்னென்ன ஏற்பாடுகள் பண்ண
தமிழக பள்ளிக்கல்வித்துறை மூலமா கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான திட்டங்கள்ல இதுவும் இல்லம் தேடி கல்வி திட்டமும் உண்டு. இதுல பார்த்தோம்னா ஆயிரக்கணக்கான தன்னார்வலர்கள் வந்து இதுல வந்து ஒர்க் பண்றாங்க. அவர்கள் மூலமா மாணவர்களுக்கு ஒரு புது புது விதமான கல்வி திட்டங்களையும் சில மாடல்களையும் அதுல வந்து மாணவர்களுக்கு குழந்தைகளுக்கு பயன்படக்கூடிய விதத்தில் அவர்கள் காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு விதமாக திட்டம். இதுல பள்ளி மாணவர்கள் வந்து நிறைய பள்ளி மாணவர்கள் வந்து பாட சம்பந்தமான சில காட்சிப்படுத்தப்படக்கூடிய திட்டங்கள் மாடல்களை வந்து பார்த்து ரொம்ப ரசிக்கிறாங்க. அவங்க ரொம்ப லைக் பண்றாங்க. இது வரவேற்கக்கூடிய ஒரு திட்டங்கள்ல ஒரு ஒன்று.
ஐயா, இதில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை பல்வேறு திட்டங்களை வந்து மாணவர்களுக்கு வந்து செஞ்சிட்ருக்கு. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு வானவில் மன்றம், கலை இலக்கிய மன்றம், கலை இலக்கிய திருவிழாக்கள் இது போன்ற நிகழ்வுகளும் நடந்தது. கொரோனா காலத்தில் வந்து தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் உள்ளிட்டு ஒரு சில திட்டங்களை முன் வச்சது. அதன் விளைவாக இல்லம் தேடி கல்வி பிறந்தது, கொரோனாவுக்காக பிறந்தது. ஆனால் இந்த இல்லம் தேடி கல்வி இன்னைக்கு கொரோனாவுக்கு அப்புறமா இன்னும் வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, இது தமிழக அரசு முன்னெடுக்கக்கூடிய ஒரு மிக சிறப்பான ஒரு முன்னெடுப்பு. ஏன்னா கொரோனாவில் ரொம்ப இடைவெளியில் உள்ள குழந்தைகளை வந்து அவங்க ரொம்ப கேப்பில் இருப்பாங்க. அவங்கள ஊக்குவிக்கிறதுக்கான அதே மாதிரி அவங்கள வந்து அந்த அட்டென்ஷனில் கொண்டு வரதுக்கு, அந்த இடைவெளியை நிரப்புவதற்கு தமிழக அரசு கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டங்கள்ல இதுவும் ஒரு திட்டம். இது நாம பேசுறதை விட தன்னார்வலர்களாக செயல்படக்கூடிய ஒருங்கிணைப்பாளர் சில ஒருங்கிணைப்பாளர்கள் வந்து சொன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். கேட்கலாம், அவங்க கேட்கலாம்.
சார், இது குழந்தைங்க வந்து கொரோனா டைமில் வந்து புள்ளிகள் வந்து மொதல் ஏபிசிடி கூட தெரியாத அளவுக்கு ஒரு வருஷம் இடைவெளியிலேருந்து அது வந்து பிள்ளைங்க கண்டினியூவாக இதாகணுன்றதுக்காக எனக்கு வந்த இல்லம் தேடி கல்வி. அது வந்து அது நடத்துனதுக்கு அப்புறம் தான் பிள்ளைங்க ஓரளவுக்கு ரெடி ஆகியிருக்காங்க, நல்லா படிக்கிறாங்க, நல்லா இது பண்ணிட்டு இருக்காங்க.
எம்
நம்ம மாவட்டத்தில் வந்து எண்பத்தஞ்சாயிரம் தன்னார்வலர்கள் வந்து ஏழாயிரத்தி இரநூறு பேர் எங்கள் தன்னார்வலர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு.
ஹலோ சார், நான் வந்து த ஐடிகே தன்னார்வலராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் சைடு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து இடைநிலை கல்வி ட்ராப் ஆனவங்க மட்டும்தான் இருப்பாங்க. அவங்கள வந்து ஸ்கூலுக்கு போய் அனுப்பி விடணும், ஸ்கூலுக்கு போய் அவங்க படிக்கணும் அப்படின்றதுக்கோசரம் அவங்கள போய் நாங்கள் சேர்த்தணும். இப்போ அவங்க ஃபஸ்ட்டு ஏபிசிடி கற்றுட்டு இருந்தவங்க வந்து அரைகுறையாக இருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தவங்க நெக்ஸ்ட் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட், ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் தான் போனாங்க. அவங்க அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த நடுவில் இருந்த அந்த கற்றல் இது வந்து அவங்களுக்கு எதுவும் தெரியல. தெரியாத இருந்தப்ப இந்த டியூஷன் ஸ்கூலுக்கு போகிறது இல்லாத வீட்டுக்கு வந்து இந்த கற்ற மையத்தில் வந்து நம்ம கற்றுக்கும் போது அவங்களுக்கு இருக்க இருக்க இன்னும் பிரெயின் வந்து நம்ம இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம், இன்னும் படிக்கணும், அந்த ஆர்வத்தை ஊட்டுறது வகை நாங்கள் இந்த மாதிரி எண்ணம் எழுத்தோம், இந்த மாதிரி இது நிறைய நாங்கள் பசங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து இப்போ வந்து இது சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. மேலும் இதை எதிர்பார்க்குறோம் நாங்கள்.
இப்போ ஐடிகே ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு ஒரு நல்ல கற்றல் திறனில் ஒரு முன்னேற்றம் வந்திருக்கு. கோவிட்ல இருந்த அந்த இடைவெளி வந்து அதனால் ஏற்பட்ட கற்றல் இழப்பு நல்லபடியாக வந்து இன்னும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் சமுதாயத்துக்கும் பள்ளிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு இணைப்பு பாலமாக விளங்குறாங்க. பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் பள்ளியையும் சமுதாயத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாலமாக இருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் பள்ளியில் நடக்கக்கூடிய பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் இவங்க கலந்துக்கிட்டு இவங்க கிட்ட படிக்கக்கூடிய மாணவர்களுடைய நிலையை அந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கிட்டையும் அந்த மாணவர்களுடைய வகுப்பாசிரியர்கிட்டையும் கலந்து ரெண்டு பேரும் இணைந்து செயல்படுறதுனால மாணவர்கள்கிட்ட ஒரு நல்ல முன்னேற்றத்தை காண முடியுது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் மட்டும் இந்த ஸ்கீமில் முன்னேறாமல் தன்னார்வலர்களுக்கும் பல சிற பல நிறைய வாய்ப்புகளை வந்து நம்மளுடைய சிறப்பு பணி அலுவலர் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. மாணவர்கள்கிட்ட நல்ல முன்னேற்றம் இருக்குது. அதே மாதிரி நிறைய தன்னார்வலர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மையங்களை நடத்துறதுனால நாங்கள் நிறைய மோட்டிவேட் ஆகி நாங்கள் நிறைய படிக்க ஆரம்பிச்சிருக்கோம், அது எங்களுடைய லைஃபுக்கும் யூஸ் ஆகுது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தில் இருக்காங்க.
இந்த இல்லம் தேடி கல்வி, ஸ்டெம்மு, அப்புறமா இந்த மாதிரி திட்டங்களை நம்ம பார்த்தோம். இது பார்த்துட்டு வந்து அடுத்தது நம்ம அந்த ம- புத்தக திருவிழாவில் மகளிர் திட்டங்கள் சில திட்டங்கள் உங்ககிட்ட என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? ஓகே.
நாங்கள் வந்து கடலை பருப்பி செய்கிறோங்க. அப்புறம் வந்து தேங்காய் பருப்பி செய்கிறாங்க. அதிரசம், முறுக்கு, மிச்சரு இதெல்லாமே சிறுதானியத்து மூலமாக செய்கிறாங்க.
ஓகே, அரசாங்கம் இதுக்காக என்னென்ன உதவி பண்ணுது? ஏதாவது பண்ணியிருக்கா?
இப்போ இதை பார்த்தீங்கன்னா வந்து அரசாங்க மகளிர் திட்ட ஆஃபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா பிபிஎஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு
லோ
தொழில் மேம்பாட்டு
மேம்பாடு தொழில் மேம்பாட்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்கிற வந்து மகளிர் திட்டம் குழுவாக இருக்குங்கள, அதில் குழுவாக போய் அந்த குழுவிலலாம் யார் வந்து தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து ஐம்பது வரைக்கும் எங்களை வந்து லோன் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு எதுக்காகனா, அப்போ சின்ன தொழில் செய்கிறாங்கன்னா அந்த தொழிலை விரிவுபடுத்துறதுக்காகவும் தங்களை வந்து மேம்படுத்துறதுக்காகவும் நாங்கள் லோன் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
தொழில் மேம்பாடு
இப்போ யார் யாரெல்லாம் இதுக்கு தகுதியானவங்க? ஆ
இந்த அடிப்படை வசதி பார்த்தீங்கன்னா மகளிர் குழுவில் மெயினாக இருக்கணுங்க சார்.
மெயினாக இருக்கணும்.
மகளிர் குழுவில் இருக்கவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க, இந்த மாதிரி சிறுதானியத்தில் தொழில் பண்ணுறவங்களுக்கு தான் நாங்கள் வந்து இந்த கடன் வந்து எ எழுபத்தஞ்சி பைசா வட்டியில் வந்து நாங்கள் கொடுத்து அவங்களுக்கு தொழிலை வந்து மேம்படுத்துகிறோம். அவங்களுக்கு தேவையான மிஷின் அந்த மாதிரி எதுவும் தேவைன்னா தாட்கோ மூலமாக நாங்கள் முத்ரா மூலமாக அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் வாங்கி கொடுக்குறோங்க சார்.
வணக்கம் மேடம், உங்கள் பேர் தெரிஞ்சுக்கலாமா?
என் பேர் வித்யாங்க சார். நாங்கள் வந்து சந்தைப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் வந்து அர்பனில் ஒர்க் பண்ணுறோங்க சார். மொத்தம் ஏழு பேர் இருக்கோம். ஒரு ஒவ்வொரு செட்டாக இருக்கும். அஞ்சு அஞ்சு வார்டு இருக்குது. நாங்கள் வந்து டெய்லியும் இருபது வீடு, எங்களோட ஸ்ட்ரீட்டில் இருக்க இருபது வீடுக்கு, இருபது வீட்டில் இருக்க பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்க எல்லாருக்குமே பிபி சுகர் செக் பண்ணுவோம். முப்பது வயசுக்கு மேலே இருக்க லேடிஸ்க்கு வந்து கர்ப்பவாய் புற்றுநோய் பற்றியும் மார்பக புற்றுநோய் பற்றியும் விழிப்புணர்வு தருவோம். அது அந்த மாதிரி தான் நாங்கள் டேப்லெட் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து எங்களுக்கு இந்த புத்தக திருவிழாவில் வந்து எங்களுக்கு இங்கே டியூட்டி போட்டிருக்காங்க. ரெண்டு ரெண்டு பேராக மாற்றி மாற்றி பார்க்குறோம். காலையில் பத்து மணிக்கு வந்துட்டு ஈவினிங் நாலு மணி வரையும் இங்கே வர ஸ்டூடெண்ட்டுக்கும் அப்புறம் அவங்க கூட வர டீச்சர்ஸ்க்கும் அப்புறம் பொதுமக்கள் வர்றவங்களுக்கும் இந்த ஸ்டால் போட்டிருக்கவங்க எல்லாருக்குமே பிபி சுகர் செக் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் அதில் பிபியோ சுகரோ அதிகமாக இருந்தால் ரெஃபரல் சீட்டுன்னு ஒன்று இருக்குது. அதில் நாங்கள் எழுதி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புவோம், சந்தைப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு. அவங்க அங்கே போய் பார்த்துட்டு பிபியோ சுகரோ இருந்தால் அவங்க டேப்லெட் கொடுப்பாங்க. அந்த பேஷண்ட் வந்து எங்களோட வார்டுக்குள்ளே வரவங்களா இருந்தால் நாங்களே வந்து அவங்கள கண்டினியூ பண்ணுவோம்.
சொல்லுங்க.
வண வணக்கங்க.
வணக்கம்மா. வாங்க. இப்போ உங்கள் பேர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
நாங்கள் ஏ ஜோதிமணி, தருமபுரி மாவட்டத்தில் த தருமபுரி ஊராட்சி ஒன்றியத்தில் ஊர் நல அலுவலராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறோங்க. அதுக்கு மேலே பெ இளம் வயது திருமணத்தெல்லாம் தடுக்கிறோங்க. அப்புறம் பெண்கள் பாதுகாப்பு திட்டத்தில் வந்து அவங்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்யணுமோ அதெல்லாம் நாங்கள் போய் செஞ்சிட்ருக்குறோங்க. அப்புறமா முதியோர்களுக்கு வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அந்த பதினாலு ஒன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு நம்பரை கொடுத்து அவங்களுக்கு எதனா பிரச்சனைனா அவங்கள வந்து ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்கள நாங்கள் ஹோமில் விட்டு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோங்க. அப்புறமே இந்த திருமண நிதி உதவி வந்து கலப்பு திருமணம் நாலு ஸ்கீம் இருக்குது.
நாலு ஸ்கீம் இருக்குது. திருமண நிதி உதவியில் நாலு ஸ்கீம் இருக்குது.
கலப்பு திருமணம், விதவை ம திருமணம், அப்புறமே ஆதரவற்ற திருமணம், விதவை மறுமணம். அந்த நாலு திட்டத்தில் வந்து அவங்க அப்ளை பண்ணணும். அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ப்ளஸ் டூ பிடிச்சிருந்தாக்கில் இருபத்தஞ்சாயிரமும், ஒரு பவுனும் கொடுக்குறோங்க.
ம்
அப்புறமா டிகிரி முடிச்சிருந்தா ஐம்பதாயிரமும் ஒரு பவுன் காயின்ஸும் அந்த நாலு ஸ்கீமும் நடத்திட்டு இருக்கிறோங்க. அப்புறமே வீ வீடு இப்போ வந்து புதுமை பெண் திட்டத்தில் வந்து அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நம்ம முதல்வர் மூலமாக அறிவிச்சிருக்கிறாங்க.
காலேஜுக்கு
காலேஜ் காலேஜ் போயிட்டு அவங்ககிட்ட அந்த லிஸ்ட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து சமூக நலத்துறையில் வந்து ஒப்படைக்கிறோங்க.
குழந்தை திருமணத்தை தடுக்கிறது சம்மந்தமாக சொன்னீங்க. நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுருக்கீங்களா போயிட்டு ஃபீல்டில்?
ஆ தடுத்துருக்கேன்.
அந்த அனுபவம் ஏதாவது இந்த தருமபுரி மாவட்டத்தில் நிறைய குழந்தை திருமணங்கள் தமிழ்நாட்டில் தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் தான் நடக்கிறதா சொல்கிறாங்க. அந்த புள்ளி விவரங்கள் இருக்குது.
ஆமாங்க.
அந்த வகையில் நீங்கள் தடுத்த அனுபவம் அது எப்படி இருந்தது, எப்படி ஹேண்டில் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள்.
இப்போ வந்து கல்யாணம் வந்து நாளைக்கு நடக்குதுன்னா இன்றைக்கி எங்களுக்கு பத்து எழுபத்தேழு பத்து தொண்ணூத்தெட்டுலேருந்து தகவல் வந்துடுதுங்க.
ம் ம்
அந்த அந்த நம்பருக்கு அடிச்சுட்டா ஸோ தகவல் வந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து எங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிடுறாங்க.
ம்
நாங்கள் அதை அறிஞ்சு வந்து எந்த இடத்துல நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு நாங்கள் ஸ்பாட்டுக்கு போகிறோங்க.
ம்
விஓ வருவாங்க, நாங்கள் போவோங்க, போலீஸ் வருவாங்க.
ம்
அவங்க மூலியமாக போயிட்டு எல்லாருமே அந்த நாளைக்கு நடக்குதுன்னா அந்த நைட்டை போயிட்டு தடுத்து நிறுத்திடுவோங்க.
எல்லாம்
ம் ம்
அந்த மாதிரி இருக்கு நடத்து நிறைய க சைல்டு மேரேஜ் தடுத்து.
இப்போ இது வந்து குடும்பங்களில் பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய ஏற்பாடு.
ஆ ஆமாம்.
இதை வந்து நீங்கள் எப்படி சுமூகமாக முடிப்பீங்க? அந்த பெண் குழந்தையினுடைய எதிர்காலம், அந்த பெண் குழந்தையினுடைய எதிர்காலத்தை எப்படி நீங்கள் பாதுகாப்பீங்க? அதுக்கான எப்படிப்பட்ட யுக்திகளை நீங்கள் கையாள்வீங்க?
அவங்கள வந்து வீட்டில் போயிட்டு பிள்ளைங்களுக்கு வந்து பதினெட்டு வயசு முடிகிற வரைக்கும் மேரேஜ் பண்ணக்கூடாது.
ம்
இந்த மாதிரி பெண்களுக்கு நிறைய சட்டங்கள் உதவி சட்டங்கள்லாம் அரசு செஞ்சிட்ருக்குது.
ம்
அதனால பதினெட்டு வயசு முடிகிற வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் குழந்தைங்களுக்கு பெண் குழந்தைங்களுக்கு இது திருமணம் செய்யக்கூடாது.
ம்
பெண்களை வந்து கண்டிப்பாக படிக்க வைக்கணும். அதனால் படிக்க வச்சாங்கன்னா அவங்க எதிர்காலம் அவங்களுக்கு வந்து அவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாய்மாருங்கிட்ட அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட போய் பேசுகிறேன்.
உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருக்குங்களா?
அந்த பதினெட்டு வயசுக்கு மேலே அவங்களுக்கு பதினெட்டு வயசுக்கு மேலே நம்ம அந்த அவங்களுக்கு அப்போ தான் மெச்சூரிட்டியே வரும்.
ம் ம்
அவங்களுக்கு உடலால் மனதால் அவங்களுக்கு மெச்சூரிட்டியே வரும். அவங்களுக்கு
ம் ம்
பதினெட்டு வயசு முடிகிற
அவங்களுக்கு அந்த நாம் வந்து நீங்கள் பதினெட்டு வயசு அவங்களுக்கு தாய்மார்களுக்கு வந்து நம்ம வந்து பதினெட்டு வயசு முடியாத நம்ம க திருமணம் செய்யக்கூடாதுன்னு அவங்களுக்கு நம்ம வந்து கல்வி அளிக்கிறாங்க அவங்களுக்கு தாய்மார்களுக்கு. அப்புறம் நம்ம அந்த அப்படி இந்த மாரி சைல்டு மேரேஜ் அந்த மாரி வந்துச்சுன்னா நாங்கள் கூட்டிகிட்டு போய் ஹோமில் விட்டு அவங்க அது மூலிமா அவங்க வந்து படிக்க குழந்தைங்கள
ஹோமில் விடுங்க, படிக்க வைக்கிறாங்க அந்த பிள்ளைங்கள. வசதி இல்லாதவங்க அந்த மாதிரி அந்த பிள்ளைங்களே ஃபோன் பண்ணிடுறாங்க ஒரு சிலருங்க. அது மாதிரி இருக்கிறவங்கள கூட்டின்னு போய் ஹோமில் விட்டாங்கன்னா அவங்க வந்து பிள்ளைங்க நாங்கள் இங்கேயே படிக்கிறோம்.
இப்போ அந்த பதினெட்டு வயது
ஆ
இப்போ
ஆகிற வரையிலே காத்திருக்க வைக்கணும்.
ஆமாங்க,
ஆமாங்க
அதுக்கப்புறமா திருமணம் முடிக்கணும்.
திருமணம் பண்ணிடணும்.
திருமணம். அதனால அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த மெச்சூரிட்டி
அது வரைக்கும் கண்டிப்பாக நிறைய விழிப்புணர்வெல்லாம் செய்கிறாங்க ஒவ்வொரு இடத்துலையும்.
ம்
பொதுஜனங்க இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டு
இப்போ இப்போ இது தடுக்கிறத பற்றி சொல்லிட்டீங்க.
ஆ ஆ
ம்
தப்பி தவறி நடந்திருந்தால் நீங்கள் உங்களுடைய ஆக்ஷன் எப்படி இருக்கும்?
நடந்த பின்னாடியும் போயிட்டு அவங்க வந்து சொல்லிடுறாங்க. நிறையா பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி பதினெட்டு வயசு முடியாதுக்கு முன்னே கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தகவல் சொன்னோன்னே அவங்களையும் போயிட்டு கல்யாணம் முடிஞ்சிருந்தாலுமே கூட்டின்னு வந்து ஹோமில் விட்டுருங்க.
ம்
அவங்க வயசு பசங்க வந்து பதினெட்டு வயசு முடியாதுன்னா அவங்க தான் போக்சோ சட்டத்தின் மூலமா அவங்களையுமே இது பண்ணிடுறாங்க. சட்ட சட்டப்படியான
சட்டப்படியான
சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறாங்க,
நடவடிக்கைகளை எடுக்கிறோங்க, நடவடிக்கை எடுக்கிறோங்க.
கடுமையான நடவடிக்கை.
நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ஓகே,
ஆமாம்
நடவடிக்கை எடுத்துட்டு அவங்கள அதை தடுத்துறோம்.
ஆமாம், அவங்க வந்து அந்த பதினெட்டு வயசு ஏஜ் முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு திருமணம் நடக்காதபடிக்கு இப்போ சட்ட பாதுகாப்பு கொடுக்கும்.
ரெண்டு ரெண்டு பெண் குழந்தையோட ஆப்ரேஷன் பண்ணால் அந்த திட்டம்,
ரெண்டு பெண் குழந்தை திட்டத்தில் செய்கிறாங்க. அதில் வந்து ரெண்டு பெண் குழந்தையோட ஆப்ரேஷன் பண்ணிக்கணும். அவங்க வந்து ஆண் வாரிசுல சர்டிஃபிகேட் வாங்கணும். அதெல்லாம் செஞ்சாங்கனாக்கில் அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு குழந்தைக்கும் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் டெபாசிட் கவர்மெண்ட்டில் பண்ணுறாங்க. அது வந்து டெபாசிட் பண்ணி ஒரு வருஷத்துக்குள்ளே அதை அவங்களுக்கு பாண்டு வரும். அந்த பாண்டு வந்த பின்னாடி அவங்களுக்கு அந்த பாண்டை கொடுத்தாங்கன்னா அதுங்க பதினெட்டு வயசு முடிஞ்ச பின்னாடி வந்து ஆஃபீஸில் வந்து அவங்களுக்கு தேவையான எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு இவ்வளோ பதினெட்டு வயசு முடிஞ்ச பின்னாடி அவங்களுக்கு உதவித்தொகை ப கல்வி உதவித்தொகையாக வந்து கொடுக்குறாங்க. அந்த முதியோர்கள் அந்த இப்போ இந்த குடும்ப இந்த வரதட்சணை கொடுமை அதெல்லாம் நடக்குது இல்லைங்களா?
அதாவது குடும்ப
இப்போ வந்து நிறைய பெண்கள் வந்து அவங்க வீட்டில் நிறைய பிரச்சனை நடந்துச்சுன்னா அதை இப்போ பத்து தொண்ணூற்றி எட்டு இந்த மாதிரி இல்லை ஒன் எயிட் ஒன்று அந்த மாதிரி ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே ஒன் ஸ்டாப் சென்டர்னு இருக்குது ஜிஹெச்எல்ல. அந்த ஜிஹெச்எல் வந்து அவங்க போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு அவங்க ஃபோன் பண்ணிடுறாங்க.
ஓ,
அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்க ஒன் ஸ்டாப் சென்டரில் வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு தகுதியான பாதுகாப்பெல்லாம் கொடுக்குறாங்க.
ஒரு குழந்தை திருமணத்தை தடுக்கிறத பற்றி நாங்கள் மீட்டிங்லாம் சொல்கிறோங்க.
விழிப்புணர்வு நிகழ்ச்சி.
விழிப்புணர்வு நிகழ்ச்சிலாம்
விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை செய்கிறோம்.
இப்போ நாம் வந்து பொதுமக்கள் சார்பாக இப்போ தருமபுரி மாவட்டத்தில் ஒரு அறுபது வட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
நடத்துகிறோம்.
இந்த கிராமத்தில் அதிகமான இந்த மாதிரி இடர்பாடுகள் நடக்குது. பொதுமக்கள் சார்பாக நாங்கள் ஒரு விழிப்புணர்வு நடத்தணும்னு விருப்பப்பட்டால் ஏற்பாடு பண்ணுவீங்களா?
ஆ.
இன்றைய தினம் இலக்கியா மென்மதி அப்படின்ற புத்தக நிறுவனத்தில் தான் நம்ம இருக்கோம். அந்த நிறுவனத்தினுடைய தலைவர், அந்த நிறுவனத்தை நிறுவியவர் நம்மக்கிட்ட இருக்காங்க. அவங்கக்கிட்ட பேசலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் பகுதி இலக்கிய மின்மதி பதிப்பகம் சுமார் ஐந்து வருடமாக நடத்திட்டு வரேன். இந்த புத்தகத்தை தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்திலையும் நடத்தும் போது, தமிழக அரசு நடத்தும் போது, அறிவியல் இயக்கம் நடத்தும் போது நானும் பங்கு பெறுறேன். மக்கள் நல்ல ஆதரவு தராங்க.
ஓகே, நம்ம புத்தக நிறுவனத்தில் நீங்கள் எவ்வளோ புத்தகங்கள் இது வரைக்கும் தயாரிச்சிருக்கீங்க, எவ்வளோ புத்தகங்கள் விற்றுருக்கீங்க அப்படின்ற தகவல் உங்கள்கிட்ட டேட்டாபேஸ் இருக்கா?
இதில் என்னன்னாக்கா முக்கியமாக தேர்ந்தெடுத்து வச்சுருக்கேன் புத்தகத்தை, மக்கள் வாசிக்கக்கூடிய புத்தகமாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் என்னுடைய புத்தகம் ஆதிக்குடிகளின் ஆளுமைகள், அம்பேத்கர் கடந்து வந்த பாதை, தமிழ் மொழியை தேடி, தமிழின தலைவர்களின் வரலாறு, ஒரு நான்கு புத்தகத்தை நான் வெளியிட்டிருக்கேன், தொகுத்திருக்கேன், தொகுத்து வெளியிட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் செல்லாத பணம், பெருமாள் முருகன் பூக்குழி, தோட்டியின் மகன், கோபாலபுரம் கிராமம், இப்படி எண்ணற்ற நூல்கள், முக்கியமான நூல்கள்லாம் இங்கே விற்பனையில் இருக்குது. ஒரு புளிய மரத்தின் கதை, அடுத்து நம்ம கல்கி எழுதிய ஐயாவா பொன்னியின் செல்வன், பார்த்திபன் கனவு, சாண்டின் எழுதிய கடல் புறா, இப்படி எண்ணற்ற புத்தகங்கள் மக்களுக்கு பயன்படக்கூடிய புத்தகங்களாக அங்கே விற்பனைக்கு வைத்திருக்கிறேன். மக்கள், தருமபுரி மக்கள் ரொம்ப ஆதரவு தராங்க. இடையில நம்ம இயற்கை தான் கொஞ்சம் சரி பண்ணுது, மீதி எல்லா மக்கள் தினந்தோறும் வராங்க, புத்தகம் எடுக்கிறாங்க.
உங்கள் ஸ்டாலில் எவ்வளோ புத்தகங்கள் போயிருக்கும்? என்ன மாதிரியான புத்தகங்கள் போயிருக்கும்?
இங்கே ஸ்டாலில் அதிகம் புத்தகம் போனது சில நேரங்களின் சில மனிதர்கள், ஜெயகாந்தன் ஐயா எழுதியது.
ம்.
வேல ராமமூர்த்தி ஐயா எழுதியது குற்றப்பரம்பர்னு ஒரு புத்தகம்.
ம்.
அடுத்து ஐயா நம்ம பிரகாஷ்ராஜ் எழுதியது சொல்லாததும் உண்மைன்னு ஒரு புத்தகம்.
ம். ம்.
அடுத்து தலைவர் பிரபாகரன் புத்தகம் அதிகம் விற்பனைக்கு போயின்னு இருக்குது.
ம். ம்.
அடுத்து இந்த தமிழில் ஆங்கில மொழி புத்தகம் எல்லாம் தமிழில் மாற்றம் செய்திருக்காங்க.
ம். ம்.
அதை தமிழ் மொழி மாற்றம் வந்து இந்த சீக்ரெட் புத்தகம் பெண்கள் விரும்பி வாங்குறாங்க.
ம். ம்.
பெண்கள் விரும்பி வாங்கக்கூடிய புத்தகம் துப்பட்டா போடுங்க தோழி, கழிவறை இருக்கை, அடுத்து கோபல்லபுரம் கிராமம், சீக்ரெட், இப்படி எண்ணற்ற நூல்களை வாங்குறாங்க.
ம்.
மகிழ்ச்சியாக இருக்குது.
ஓகே. இப்போ உங்கள்கிட்ட இந்த மாதிரி புத்தகங்கள் வாங்கியிருக்காங்க. ஓரளவுக்கு சப்சைன் பண்ண முடியுதா? நம்ம ஃபீல்டில் இந்த இந்த புத்தக திருவிழாவில் வெற்றிகரமான ஒரு ஏழாவது நாள் முடிஞ்சிருக்கு. உங்கள்கிட்ட நல்ல முறையில் நிறைய புத்தகங்கள் வாங்கியிருப்பாங்க. அது
இல்லை, தமிழ்நாடு முழுக்க தருமபுரி பரவாயில்ல. ஏன்னா பல மாவட்டத்துகளில் நட்டம் ஏற்படுது. இந்த மா தருமபுரி மாவட்ட மக்கள் நல்லா ஆதரவு தராங்க.
ம்.
நட்டன்றது இல்லை, ஆவரேஜாக போயின்னு இருக்குது.
ம்.
ஏன்னா குறைஞ்சபட்சம் இந்த இந்த அதாவது கணினி வழியாக இருக்குதுன்றாங்க இல்லையா, நெட்டில் அந்த புத்தகம் வெளியிடாமல் இருந்தாங்க புத்தகம் நிறைய சேல் ஆகும்.
ம். ம்.
எல்லாம் அதில் பார்த்துட்றாங்க சுருக்கமாக.
ம். ம்.
அதனால் புத்தக வியாபாரிகளுக்கெல்லாம் வியாபாரிகளுக்கும் தயாரிப்பாளருக்கும் நிறைய நட்டம் தான் இப்போ போக போக.
ம். ம்.
ஒரு காலத்தில் விற்பனை ஆன மாரி இப்போ இல்லை.
தமிழ்நாடு அரசாங்கமும் அதே போல் இந்த தருமபுரி சமூக செயல்பாட்டாளர்கள் மற்றும் ஒரு சிலர்லாம் இணைந்து நடத்துகிறாங்க. பாரதி புத்தகாலயம் மிகப்பெரிய பங்கு வகிக்குது.
பங்கு.
அந்த வகையில் நீங்களும் பண்ணியிருக்கீங்க. ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம்மா. ஏன்னா அங்கே இந்த தருமபுரி மாவட்டத்தில் இல்லம் தேடி கல்வி அந்த பங்குதாரர் இருக்காருங்க இல்லையா, பிரமாதமாக பண்ணியிருக்காங்க டெக்கரேஷனு, என்ட்ரன்ஸு டெக்கரேஷனு அரசு ஊழியர்கள் ஒத்துழைப்பு தராங்க.
ம். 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 ம்.
பாரதி புத்தகாலயம் அறிவியலுக்கெல்லாம் நல்லா ஒத்துழைப்பு தராங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்களை கூப்பிட்டு வராங்க.
புத்தக திருவிழாவில் குழந்தைகளுக்கு தேவையான பல்வேறு வகையான புத்தகங்கள் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய புக்ஸு வந்து சில்ட்ரன்ஸ் சம்மந்தமான புக்ஸு நிறைய இருக்குது. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையின் சார்பில் சில வகையான புத்தகங்கள் வெளியிட்டு அதை வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. பெரும்பாலும் வந்து இந்த சிற்பம் சம்மந்தமான விஷயங்கள், கோயில்கள் சம்மந்தமான விஷயங்கள் காட்சிப்படுத்தியிருக்காங்க. தொல்லியல் துறை சார்பில் புகைப்பட கண்காட்சியும் வச்சுருக்காங்க. இதில் நிறைய கல்வெட்டுகள் சம்மந்தமான புகைப்படமும், அது மட்டும் இல்லாமல் ஃப்ளக்ஸஸ்ஸு அதனுடைய வரலாறுகளையும் வந்து சேர்த்து வச்சுருக்காங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து மிக முக்கியமான எழுத்தாளர்களினுடைய புத்தகங்கள் வரிசைப்பட வச்சுருக்காங்க. திருவள்ளுவர் புத்தக இல்லமும் இந்து தமிழ் திசையினுடைய புத்தக காட்சியும் வந்து ஒரு சேர அமைச்சிருந்தாங்க. இது எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் எல்லா தரப்பான புத்தகங்களும் இதில் இருக்குது அப்படின்றது தான் பார்க்க முடியுது.
மாபெரும் தமிழ் கனவுலாம் வந்து மிக முக்கியமான புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய புத்தகங்கள். ஆன்லைன் ராஜா, சபா சாணக்கியா இது போன்ற புத்தகங்கள் மிக முக்கியமானது. எல்லாருமே படிக்கக்கூடிய வகையில், குடும்பத்தோடு வந்து பார்க்கக்கூடிய வகையில் இந்த புத்தக காட்சிகள் இருக்குது அப்படின்றது தான் நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கு அடுத்து தருமபுரியினுடைய சிறப்புகளை சொல்லக்கூடிய புத்தகங்கள் வந்து வச்சுருக்காங்க. தகடூர் நாடு, அதே போல் தருமபுரி பூர்வ சரித்திரம், இது போன்ற புத்தகங்கள் வந்து மிக முக்கியமானது. தருமபுரியினுடைய வரலாற்றை அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த புத்தகங்கள் இருந்திருக்கு அப்படின்றது தான். இது வந்து மிகவும் சிறப்பான ஏற்பாடுகளோடு இந்த புத்தக கண்காட்சி இருந்தது. கடைசியாக திருவள்ளுவர் புத்தக இல்லத்திலிருந்து எனக்கு நினைவு பரிசையும் கொடுத்தாங்க. தினந்தோறும் அரங்குகள், மேடை பேச்சாளர்கள் பங்கெடுக்கக்கூடிய அரங்குகள் இருக்குது. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி. வீடியோ லேட்டாக வருதுன்ட்டு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.